நமச்சிவாய. பக்தர்கள் அனைவருக்கும் பொதுவாக இந்த பிரச்சனையும் பொதுவாக இருக்கின்ற கேள்வியும், பசிப்பிணியை போக்கிக் கொள்வது எப்படி, பாவப்பிணியை போக்கிக் கொள்வது எப்படி, பசிப்பிணியையும் பாவப்பிணியையும் எப்படி போக்கிக் கொள்வது என்பதை பற்றி இன்று பார்ப்போம். விருத்தாச்சலம் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அது விருத்த காசி என்று போற்றப்படுகிறது. இங்கு வசிப்பவர்களும் விருத்தாச்சலத்துக்கு சென்று வந்தவர்களும் காசிக்கு செல்ல வேண்டியதில்லை என்பார்கள் பெரியோர்கள். அந்த அளவுக்கு பெரும் புண்ணியம் தரும் தலம் இது. இங்கே குரு நமச்சிவாயர் என்ற ஒருவர் அம்பாளின் அருள் பெற்ற திருக்கதை மிகவும் மெய்சிலிர்ப்பானது. 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். ஒரு முறை திருவண்ணாமலையில் இருந்து புறப்பட்ட அவர் விருத்தாச்சலத்திற்கு வந்து இரவு அங்கு தங்கினார். கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் அம்பிகையையும் தரிசித்தார். பின்பு வெளியே வந்தார். மண்டபத்தில் படுத்தார். பசிக்கத் தொடங்கியது. பசிக்கும் போதெல்லாம் அம்பிகையிடம் கேட்டு வாங்கி சாப்பிடுவது அவரது வழக்கம். பாலுக்கெழும் குழந்தை போல பசித்தால் அம்பாளை எண்ணி பாடுவார். குழந்தையின் குரல் கேட்டு ஓடி வரும் தாயாக அம்பிகை அவருக்கு உணவு படைப்பாள். அன்றைக்கும் பாடத் தொடங்கினார். அம்பிகையின் பெருமைகளை கண்ணுக்கு முன்னால் வலம் வந்தன. எல்லாருக்கும் பெரியவள், எல்லாவற்றிற்கும் பெரியவள் என்றும் நிலையானவள், மலையத்துவசனின் மகளானவள், சிவனாரின் இடப்பாகத்தில் குடிகொண்டவள் என்றெல்லாம் அம்பிகையின் பெருமையை பாடினார். நன்றி புனையும் பெரியநாயகி எனும் கிழத்தி, என்னும் சிவனார் இடக்கிழத்தி, நின்று நிலைக்கிழத்தி, மேனி முன்னுடலக்கிழத்தி, மலை கிழத்தி சோறு கொண்டு வா என்று அம்பிகையிடம் வேண்டினார். எப்போதும் அவர் பாதி பாடிக்கொண்டிருக்கும் போதே அம்பிகை ஓடி வந்து விடுவாள். இன்றைக்கு பாடி முடித்த பிறகும் அம்பிகையும் காணவில்லை, உணவையும் காணவில்லை. கண் சுருங்கி அவர் பார்த்து கொண்டிருக்கும் போதே அம்பிகை வருவது தெரிந்தது. மெதுவாக நடை தளர்ந்து நரை தோன்றி கண்களை இடுக்கி லேசாக சாய்ந்து வந்து கொண்டிருந்தாள். ஆவலுடன் பார்த்தார். சாப்பாடு எங்கே அம்பிகை குரு நமச்சிவாயரின் அருகில் வந்தாள். ஏனப்பா, என்ன பார்க்கிறாய்? குரு நமச்சிவாயருக்கோ ஒருபுறம் வியப்பு, மறுபுறம் யோசனை. என்ன பதில் சொல்வது? அன்னபூரணி தேவிக்கு அடியேன் சொல்லியா தெரிய வேண்டும்? அவர் பதில் சொல்லவில்லை. ஆனால் அம்பிகையே தொடர்ந்து பேசினாள். ஏனப்பா, கிழத்தி கிழத்தி என்று வாய் ஓயாமல் பாடினாயே, கிழத்தியால் எப்படி சாப்பாட்டையும் தூக்கி கொண்டு ஓடி வர முடியும், இடுப்பை குனிந்து பரிமாற முடியும் என்று கேட்டாள். கிழத்தி என்ற சொல்லுக்கு உரிமை உடையவள், உரிமைக்கு உரியவள் என்றும் அர்த்தங்கள் உண்டு. ஆக உரிமைக்காரி என்ற அர்த்தத்தில் நமச்சிவாயர் பாடினார். ஆனால் கிழா என்பதற்கு முதிய என்ற அர்த்தத்தை அம்பிகை எடுத்துக்கொண்டாள். பாட்டி வேடத்தில் வந்து பக்குவமாக கேள்வி கேட்ட அம்பிகையின் அங்கலாய்ப்பை புரிந்து கொண்ட குரு நமச்சிவாயர் மறுபடியும் பாடினார். முத்தி நதி சூழும் முதுகுன்று உறைவாளே, பக்தர் பணியும் பதத்தாளே, அத்தன் இடத்தாளே, முற்றா இளமுலை மேல் ஆற வடத்தாளே சோறு கொண்டு வா. பாட்டி புன்னகைத்தாள். பாலாம்பிகையாக உருவெடுத்தாள். இளமை கோலத்தோடு குரு நமச்சிவாயருக்கு உணவிட்டாள். காசி அன்னபூரணேஸ்வரிக்கு நிகராக இந்த இளமை நாயகியாம் விருத்தாச்சலம் பாலாம்பிகையிடம் பிரார்த்தித்தால் பசிப்பிணியை மட்டுமல்லாமல் பாவப்பிணியையும் நீக்கி அருள்வாள் என்பது அனைவரின் நம்பிக்கையாகும். நாமும் பாலாம்பிகையை வணங்குவோம், பசிப்பிணியை தீர்த்து கொள்வோம், பாவப்பிணியை போக்குவோம். ஓம் நமச்சிவாய்.